பாமகவின் செயல் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள Srikanthi Anbumani க்கு அக்கா மட்டுமல்ல, சம்மந்தியும் கூட. ஸ்ரீகாந்தியின் இளைய மகன் டாக்டர் பிரீத்திவன் Anbumani யின் மூத்த மகளை மணந்துள்ளார். இந்த வகையில் ஸ்ரீகாந்தியும் Anbumani யும் சம்மந்திகள். Anbumani யின் எதிர்ப்பால் ஸ்ரீகாந்தியின் மூத்த மகன் முகுந்தன் பாமக இளைஞரணி தலைவர் பொறுப்பிலிருந்து விலகினார். அதைத் தொடர்ந்து அரசியலில் களமிறங்கிய Srikanthi இப்போது செயல் தலைவராகியுள்ளார். இதனால் இதுவரை அப்பா மகன் இடையே நடந்து வந்த அரசியல் அதிகார மோதல் அக்கா தம்பி மோதலாகவும் மாறியுள்ளது. Chennai பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது குடியிருப்புகளை கட்ட அனுமதி அளித்துள்ளதன் மர்மம் என்ன? இதற்காக பல்லாயிரம் கோடி கைமாறியதாக வரும் செய்திகள் உண்மையா என்பதை திமுக அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். Chennai யில் பதினைந்து சென்டிமீட்டர் வரை மழை பெய்தால் உடனே வடிந்துவிடும், அதற்கு மேல் மழை பெய்தால் சிக்கல்தான் என மாநகராட்சி MayorPriya கூறியுள்ளார். நெல் மூட்டைகள் கொள்முதல் குறித்த எதிர்க்கட்சித் தலைவர் EPS கருத்தும் அவரது கட்சியினர் சொன்னவையெல்லாம் புழுகு மூட்டைதான் என முதலமைச்சர் Stalin தெரிவித்துள்ளார். மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிருக்கு இழப்பீடு வழங்க கணக்கெடுப்பு பணி நடந்து வருகிறது என வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் வடமேற்கில் நகர்ந்து வருகிறது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. Chennai க்கு சுமார் எண்ணூறு கிலோமீட்டர் கிழக்கு தென்கிழக்கு திசையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. இன்று காலை தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் புயலாகவும் உருவெடுக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் கமிஷனர்கள் இன்று மாலை பத்திரிகையாளர்களை சந்திக்க உள்ளனர். அப்போது நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தோராம் நூற்றாண்டு நமது நூற்றாண்டு, இந்தியா ASEAN அமைப்பின் நூற்றாண்டு என ASEAN மாநாட்டில் வீடியோ கான்பரன்சிங் வாயிலாக பிரதமர் Modi பேசினார். சத்தீஸ்கரில் நக்சல் அமைப்பின் தளபதி, பதிமூன்று பெண் நக்சலைட்டுகள் உட்பட மொத்தம் இருபத்தோரு பேர் போலீசாரிடம் சரணடைந்தனர். இவர்கள் ஏராளமான ஆயுதங்களை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அமெரிக்காவின் புதிய வரி கொள்கைகளால் Canada விற்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறித்து வெளியான விளம்பரத்தின் எதிரொலியாக Canada இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதலாக பத்து சதவீதம் அமெரிக்க அதிபர் Trump வரி விதித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.